ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதமானது மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா மே மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகள்லாம் வந்து நடக்கும். அதில் ஒன்றாவது ஒரு கிரக பயிற்சியானது தற்போது நடக்க இருக்கு. இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி கிரக பயிற்சின்லாம் சொல்கிறல, அப்படி என்ன கிரக பயிற்சி உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன கிரக பயிற்சி நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குரு பயிற்சி தாங்க மே மாதம் நடக்க இருக்கு. குரு பயிற்சிங்கிறது சாதாரண பயிற்சி கிடையாது. கிரக பயிற்சியில மிகவும் எச்சரிக்கையான ஒரு பயிற்சினா அது இந்த குரு பயிற்சி வந்து சொல்லலாம். ஸோ குரு பயிற்சி பற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து அனைவருமே தெரிஞ்சிருப்பீங்க. சனி பயிற்சிக்கு அடுத்ததாக ஒரு எச்சரிக்கையான பயிற்சியாக பார்க்கப்படுவது குரு பயிற்சி தான். ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். குரு பகவான் பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ குரு பகவான் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். அதனால் குரு பயிற்சிங்கிறது மிக முக்கியமான பயிற்சி. ஸோ அப்பேற்பட்ட குரு பயிற்சி கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன கொடுக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன பலனை நீங்கள் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குரு பயிற்சி பலன்கள் மட்டும் இல்லாமல் குரு பகவானை நீங்கள் சாந்தப்படுத்துவதற்கு பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு கடைசியாக ஷேர் பண்ண போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சரி வாங்க, குரு பயிற்சி கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் உஷாராக இருக்கணுமா போன்ற நிறைய முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி பலனை பார்க்கும்போது ஜோதிடர்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா மிகவும் கவனமாக இருக்கணும் என்பதை சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
இந்த ஆண்டில் குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி 11/5/2025 அன்னைக்கு நடக்க இருக்கு. அதே போல் திருக்கணித பஞ்சாங்கப்படி 14/5/2025 அன்னைக்கு நடக்க இருக்கு. இந்த பயிற்சியில் குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னா, ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு செல்றாரு. மிதுனத்துல குரு பகவானுடைய நட்பு கிரகமான புதனுடைய வீடு. இதுல குரு பகவான் வர்றது ரொம்ப விசேஷம். மேலும் ஸ்தான பலத்தை விட அவருடைய பார்வை பலம் அதிகம் உள்ளதால் குரு பகவானுடைய பார்வை பலன் பார்க்கும்போது ஐந்தாவது பார்வை துலாம் ராசியிலையும், ஏழாம் பார்வை தனுசு ராசிலையும், ஒன்பதாம் பார்வை கும்ப ராசிலையும் பதிகிறது. அதை தொடர்ந்து இந்த அடிப்படையில் சனி ராகு கேது பயிற்சியினால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதில் கிரகசார மாற்றங்கள் அடிப்படையில் 12 ராசிகளுக்குமே குரு பயிற்சி பலன்கள் மாற்றத்தை கொடுக்க போகுது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில குரு பயிற்சி பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த முக்கியமான சம்பவங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஜோதிடர்கள் கணித்ததை இந்த வீடியோவை விரிவாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பயிற்சியானது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல இருந்து 10வது இடத்துக்கு வர்றாரு. இந்த சமயத்தில் அவருடைய விசேஷ பார்வைகளான 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே 2, 4, 6ஆம் இடங்கள்ல பதிகிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த குரு பயிற்சியில விட்டு கொடுத்தலும் வார்த்தைகளில் நிதானமும் இருக்கணும். இது உங்களுக்கு உயர்வுகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது எது நடந்தாலும் உங்கள் ராசிக்காரங்க நிறைய விட்டு கொடுத்தும் வார்த்தைகளில் நிதானமும் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இந்த டைம் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. உங்களுக்கான உயர்வுகளை நிச்சயமாக நீங்கள் பெற முடியும். அப்புறம் நீங்கள் பணியிடத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா பணியிடத்தில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய செல்வாக்கானது உயரும். அதே சமயம் பொறுப்புகள்லாம் இருந்ததுன்னா அதில் முழு கவனமானது முக்கியம். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி வெற்றியானது பெற முடியும். உங்கள் தனிப்பட்ட பணிகளில் கூட எதையும் பிறரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களே எல்லாமே பண்ணுங்க. அதுக்கப்புறம் சக ஊழியர்கள் எவரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். உதாசீனப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வேலையில் ஆப்பு வரும். ஸோ பணியிடத்தில் இந்த மாதிரி எச்சரிக்கைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, கவனமாக இருங்க. அப்புறம் வீட்டில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு நிம்மதியானது நிலவ தொடங்கும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையை நிலைக்க உங்கள் வார்த்தைகளில் நிதானமும் செயல்களில் விட்டு கொடுத்தலும் அவசியம். எல்லாத்துக்கும் மேலே மூன்றாம் நபர் முன்னிலையில் குடும்ப உறுப்பினர்கள் எவரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் வாகனம் வீடு மாற்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய தொழிலில் யாருடைய கட்டாயத்திலும் சட்டப்புறம்புக்கு இடம் தர வேண்டாம். புதிய முயற்சிகள் அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனை கேட்டு செய்யுங்க.
இந்த மாதிரிலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருங்க. அதாவது நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னது போல் சட்டவிரோதமாக செயல்படாமல் புதிய முயற்சிகளை அனுபவமிக்கவர்கள் ஆலோசனை கேட்டு செய்யுங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் சேர்ந்தவர்களுக்கு பெருமை நிலைகள்லாம் இந்த டைம் உண்டாகும். அதே சமயம் உடன் இருப்பவர் கூடிய சூழ்ச்சியால் நீங்கள் தலைக்குனிய நேரிடலாம். கவனம் இதனால் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் முக்கியம். அப்புறம் அரசு துறையில் அலுவலக ஃபைல்களை பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. மேலிட அனுமதியின்றி நகலெடுக்கவோ பிறரிடம் பகிரவோ வேண்டாம். அது உங்களுக்கே ஆபத்தாக வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சினிமா துறையில் வாய்ப்புகள் முயற்சிக்கேற்ப வர தொடங்கும். அதே சமயம் மாணவர்கள் நீங்கள் டெய்லியுமே அதிகாலையில் எழுந்து படிக்கிறது இந்த குரு பயிற்சியில் நல்லது. அயல்நாட்டு கல்வியில் அவசரம் வேண்டாம். உள்நாட்டு கல்வியில் ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் அயல்நாட்டு கல்வியை முயற்சி பண்ணுங்க. உடல் நலத்தில் கழிவு உறுப்பு உபதை, அஜீரணம், இடது பக்க பிரச்சனைகள் வரலாம். அதில் கவனமாக இருங்க. வாகனத்தில் வேகம் அறவே கூடாது. இந்த டைம் பைரவரை எப்போதும் கும்பிடுங்க. நவக்கிரகங்களில் சனி பகவான் ஆராதனை செய்யுங்க. இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ இதுதாங்க குரு பயிற்சியில் உங்களுக்கான பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, குரு பகவானுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் இருக்குது. அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாகவும் நடைபெற குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. இது நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். வியாழக்கிழமை அன்று குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் குருவிற்கு உரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு இயந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரி மந்திரத்தை 108 முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் மேலும் அதிகரிக்கும். இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்பவே கோடான கோடி புண்ணியம் ஏற்படும். அப்புறம் இந்த குரு பயிற்சியில் ஆலங்குடி மற்றும் திட்டை திருத்தலங்கள் குரு பகவானுக்கு உரிய தலமாக சொல்லப்படுது. இங்கு ஒரு முறை சென்று நீங்கள் குருவை வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மை இன்னும் அதிகம் இந்த குரு பயிற்சியில் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு டைமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்ல முடியும்னா கண்டிப்பாக சென்று பாருங்க.
ஸோ குரு பயிற்சியுடைய பரிகாரங்களும் உங்களோட ராசிக்கு சொல்லிட்டேன். ஸோ குரு பயிற்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் உங்களுக்கான பலன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை அவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.